நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலிக்கு வேலைக்கு சென்ற ஐந்து தமிழர்களை மீட்டு தரக்கூடிய தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இந்திய தூதரக அதிகாரிகளுக்கும் அவருடைய உறவினர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, கடந்த எட்டு மாசத்துக்கு முன்னாடி மும்பையை சார்ந்த ஒரு தனியார் நிறுவனம், டிராயிங் ரயில் லைட்டிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனம் கோவில்பட்டை சார்ந்த மாரியப்பன் என்கிற நபர் மூலமாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் தென் மாவட்டங்களை, குறிப்பா தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லேருந்து வேலைக்கு போறாங்க. அதுல இருபத்தெட்டு பேர் எதுக்காக வேலைக்கு போறாங்கன்னா, அங்க வந்து டவர் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்த மின்மயமாக்கல் நடக்குது. அங்க மாலியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு தனியார் நிறுவனத்துல டவர் போடுகிற பணிக்காக வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அவங்கள கூட்டு போறாங்க. மாத சம்பளம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பது நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் தான் மாத சம்பளம். தங்கும் இடம் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த அடிப்படையில் எட்டு மாசம் முன்னாடி வேலைக்கு போயிருக்காங்க. எட்டு மாசம் வேலை முடிஞ்சிருச்சு. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியே வேலை முடிந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்க வந்து நாடு திரும்ப வேண்டியது. ஒரு வாரம் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கான்ட்ராக்ட் போட்ட நிறுவனம் என்ன பண்ணிருக்கு, ஒரு வாரம் அவங்க டிக்கெட்டை தள்ளி போடுறாங்க. டிக்கெட்டை தள்ளி போட்ட உடனே அந்த நாட்டை பொறுத்தளவில், மேற்கு ஆப்பிரிக்காவோட மாலியை பொறுத்தளவில் ஒரு இராணுவ ஆட்சி நடைபெறுது. அங்கங்க இந்த மாதிரியான ஆயுதம் ஏந்திய பயங்கரவாத குழுக்கள், அரசால் தடை செய்யப்பட்ட குழுக்கள் இருக்காங்க. அந்த குழுக்கள் தான் வந்து அடிக்கடி இந்த மாதிரியாக வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வேலைக்கு வரக்கூடிய ஆட்களை வந்து அவங்க வந்து பிடிச்சு வச்சுக்கிறது, கொள்ளக்கோட்டை கும்பல் வந்து பிடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு தொகை கொடுத்தா மட்டும்தான் அவங்கள வந்து பிணைய கைதியாக பிடிச்சு வச்சுட்டு பணம் கொடுத்தா மட்டும்தான் விடுவிப்பாங்க. தனுஷுடைய மரியான் படத்தில் வந்திருக்கும், அவரை வந்து பிடிச்சு வச்சுக்குவாங்க, அப்புறம் வந்து பணம் கேட்பாங்க, அந்த மாதிரி நடக்கும் இல்லையா? அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. இந்த ஐந்து பேர், இருபத்தி மூணு பேர்ல அஞ்சு பேரை அவங்க துப்பாக்கி முனையில பிடிச்சு போயிறாங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தி மூணு அந்த நாட்டுடைய அரசாங்கமே வேறொரு இடத்துக்கு, தலைநகருக்கு அழைச்சிட்டு வந்து அவங்க பத்திரமா வச்சிருப்பதாகவும், அவங்களையும் இந்தியாவுக்கு அனுப்பலை, அவங்கள வந்து பத்திரமா வச்சிருக்காங்க. இந்திய தூதரகம் அவங்கள வந்து நாங்கள் இந்த இருபத்தி மூணு வரையும் நாங்கள் மீட்டெடுக்கான வேலையில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அஞ்சு பேரை எங்க கொண்டு போனாங்க, கைது பண்ணி என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வேலைக்கு போன நபர்களை அந்த பயங்கரவாத குழுக்கள் தூக்கிட்டு போய் கிட்டத்தட்ட ரெண்டு நாளாவது. இப்போது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. கூட வேலை பார்த்தவங்க அந்த அக்கம் பக்கத்து ஊருக்காரங்க ஃபோன் பண்ணி இந்த குடும்பத்திட்ட உங்க குடும்பத்துக்கு சார்ந்தவர்களை வந்து இந்த மாதிரி பணைய கைதியாக தூக்கிட்டு போயிட்டாங்க, கொள்ளக்கூட்ட கும்பல் வந்து துப்பாக்கி முனையில் அவங்கள வந்து கூட்டு போயிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. தமிழக அரசோ இந்த நிறுவனமோ இல்லை கூட்டு போன மாரியப்பனோ எந்த தகவலும் இவங்களுக்கு சொல்லவே இல்லை. அற்ப சம்பளத்திற்காக, ஒன்றும் கோடி கோடியாக சம்பாதிக்க போகல, அற்ப சம்பளத்திற்காக. நம்ம ஊர்ல இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு சித்தாள் வேலை பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு எந்த வேலையும் கிடையாது. ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு வேலை பார்க்க முடியாத நிலைமை தமிழ்நாட்டிலே இருக்கு. ஆனா இவங்க ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா அவ்வளவுதான். அப்ப அதை விட அந்த வேலை கூட இவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட வெறும் வறுமையில வாழக்கூடிய குடும்பங்கள் இந்த அஞ்சு பேருடைய குடும்பமே மிக மிக வறுமையில் வாழக்கூடிய, குறிப்பாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் நாரக்கிணறு அப்படிங்கிற ஊரை சார்ந்த பொன்னுத்துரை, அப்புறம் வந்து வேப்பங்குளத்தை சார்ந்த பேச்சுமுத்து, தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளத்தை சார்ந்த மதியழகன், தென்காசி மாவட்டம் புத்துசபுரத்தை சேர்ந்த இசக்கிராஜா, புதுக்குடி சார்ந்த தளபதி சுரேஷ். இந்த அஞ்சு பேர் தான் கடந்த அஞ்சு பேருடைய குடும்பமே வறுமையினுடைய கொடுமையில வாழக்கூடிய குடும்பங்கள். அதில் ஒருத்தருக்கு வந்து மூணு பெண் பிள்ளைகள். அந்த பெண் பிள்ளைகள் கதற கதறே பார்க்க முடியல. எங்க அப்பா தான் எங்களுக்கு எல்லாமே, எங்க அப்பாவை எப்படியாவது நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, எங்க அப்பா இல்லாமல் எங்களுக்கு திக்கும் தெரியல திசையும் தெரியலன்னு சொல்லி அந்த பிள்ளைங்க கதறுது பத்திரிகையாளர்ல.
என்ன நடக்கு, எங்க அப்பா எப்படி இருக்காங்க, சாப்பாடு கொடுக்காங்களா?
இன்ஜினியர் வந்து கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பாவை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
அப்போ தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி முதல்ல நம்ம கேட்க வேண்டியது, வடநாட்டுக்காரன் ஒரு கோடி பேர் இங்க தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான், ஒரு கோடி வேலைக்கு வந்திருக்கிறான். அவன் இங்க சிங்கப்பூராக மலேசியாவாக தமிழ்நாட்டை பார்க்கறான். ஆனா தமிழ்நாட்டுடைய பூர்வகுடி தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்த மக்களுக்கு வேலை இல்லாம வெறும் ஆயிரத்தி நூறு ரூபா ஒரு நாள் வேலைக்கு இவன் எங்க போறான்? இங்கிருந்து மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலிக்கு போறான். உலகத்திலேயே உலகத்திலேயே ஏழ்மையான நாடு மாலி. உலகத்திலேயே பெரிய வல்லரசு கனவு காண்டுகிட்டு இருக்க நாடு இந்தியா. உலகத்திலேயே ஏழ்மையான நாடா இருக்கக்கூடிய மாலிக்கு வல்லரசு கனவு கண்டு கொண்டிருக்கிற அமெரிக்காவுக்கு, இஸ்ரேலுக்கு, சீனாவுக்கு, ஜப்பானுக்கு இணையாக போட்டி போடுறோம்னு சொல்லக்கூடிய digital India, make in India என்று போட்டி போடக்கூடிய இந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு வேலைக்கு போறோம்னா இந்த நாடு உன்னுடைய குடிமக்களை எப்படி வச்சிருக்கு பாருங்க. இந்த நாட்டில் ஒண்ணுமே இல்லை, வெறும் பருத்தி, நெல், சோளம் அந்த மாதிரி கோதுமை கொஞ்சம் விவசாயம் பண்றாங்க. பெரும்பாலும் பருத்தி. பருத்திக்கு விலை இல்லை. ரெண்டாயிரத்தி மூணுல ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியில ஒட்டுமொத்தமான மாலியும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளே விழுந்துருச்சு. அதில் குறிப்பாக அந்த மாலி மோசமான பொருளாதார தள்ளப்பட்டிருக்கு. மாலியில் இருக்கக்கூடிய மக்களை எண்பது விழுக்காடு விவசாயம், பதினஞ்சு விழுக்காடு தான் அரசு வேலை, இந்த மாதிரி மற்ற வேலைகள் தனியார் வேலைகளுக்கு போறான். மீதி இருக்க மக்களுக்கு வேலை இல்லை. அங்க இருக்க மக்களுக்கே வேலை இல்லை. அங்க இருக்க மக்கள் ஒரு பத்து விழுக்காடு மக்கள் வேலை இல்லாம இன்னும் அப்படியே இருக்கிறாங்க. அங்க மிக கொடுமையான வறுமை, தண்ணீர் பஞ்சம் இருக்கிறது, கொடும் வறட்சி, ஒரு வறண்ட நிலப்பரப்பு. அந்த வறண்ட நிலப்பரப்புல அவனுக்கு அவனை விட கீழே சம்பளம் வாங்கினா தானே வெளிநாட்டு தான் ஆளை கூப்பிடுவான். இப்போ நீங்க நம்ம ஆளுங்க வந்து வடநாட்டுக்காரங்க ஏன் கூப்பிடுறாங்க கேட்டால் அவன் சம்பளம் கம்மியாக வாங்குதாங்க, நல்ல வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் அவங்கள கூப்பிடுறாங்க. அப்போ அந்த பாலியில வேலை இல்லாமல் ஒரு கூட்டம் ஏற்கனவே இருக்கு. அது ஒரு வறண்ட நாடு வேற, ஒரு ஏழை நாடு வேற, ஒரு பஞ்சம் பட்டினியில் வாழக்கூடிய நாடு வேற. அந்த நாட்டில இருந்து அந்த நாட்டுக்கு இந்தியாவிலேருந்து ஆட்களை கூப்பிட்றான்னா இதை விட சம்பளம் இங்கே கம்மியாக கிடைக்கும்னா அப்போ இந்த நாடு இந்த குடிமக்களை எப்படி வச்சிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த சம்பளம் கூட இங்கே கிடைக்கல.
ஒரு நான் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லி மோடி ஐயா சொன்னாங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் கூடிய பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன், ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவேன், ஜிடிபியை உயர்த்துவேன், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தனிநபர் வருமானத்தை உயர்த்தி நாங்கள் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சொன்னாங்க. ஆனால் இங்கே வேலைக்காக போன தமிழர்கள் மேற்கு ஆப்பிரிக்க நாட்டில் கடத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்குன்னா இங்கே வேலை இல்லைன்னு தானே அர்த்தம். வேலையில்லா திண்டாட்டம்னு ஒன்று இருக்கு, வறுமை இருக்கிறது, பசி பஞ்சம் இருக்கிறது, வேற வழியே இல்லை. வறுமையினுடைய கொடுமையிலிருந்து வெளியே வரணும். எப்படியாவது ஏதாவது ஒரு எட்டு மாதம் வேலை பார்த்து வந்தோம்னா ஏதாவது ஒரு கடனை அடைக்கலாம், கொஞ்சம் காசு பணம் சேர்த்து ஏதாவது ஒரு சின்ன வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போனவங்க அங்கே போய் அப்புறம் அங்கே அவங்களுக்குன்னு செலவு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் சொலையா வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? அவங்களுக்கு செலவுகள் இருக்கும், அடிப்படை தேவைகள் வாங்கிட்டு இருக்கும். ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் அனுப்புவாங்க, அவ்வளோதான். மேக்சிமம் இருபதாயிரம் அனுப்பலாம் ஒரு மாதத்துக்கு. இந்த இருபதாயிரத்தை இங்கேயே இவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா இவங்க எங்க இருந்திருப்பாங்க? இன்னைக்கு இந்த பிள்ளைகளும் இந்த அவங்க மனைவியும் தாய்மார்களும் கதற வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
எங்கள் கணவரை அஞ்சு என் கணவரோட சேர்த்து மொத்தம் அஞ்சு பேரையும் நீங்கள் உயிரோட எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்.
இந்த ஐந்து பேரும் பணைய கைதியாக ஒரு பயங்கரவாத கும்பலால பிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கூட வேலை பார்த்த சக தோழர்கள் இங்கே சொன்னதுனால அந்த ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க, இல்ல பணைய கைதியா பிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இப்படி செய்தியே தெரியாம எத்தனை எத்தனை ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இன்னைக்கும் அடிமைகளாக ஏதோ ஒரு மூலையில இருக்காங்க, பணைய கைதிகளா இருக்காங்க, இன்னைக்கும் கொத்தடிமைகளாக கூலி அடிமைகளா இருக்காங்க. ஒரு ஆடு ஜீவிதம் பார்த்தோம். பிருத்திவிராஜ் வந்து வேலைக்கு போவார், வேலைக்கு போன இடத்துல அவன் வந்து வேற ஒரு முதலாளி கைமாத்தி விட்டுருவான். அங்கே போய் பாலைவனத்தில் அவர் வந்து அங்கே சாப்பாடு இடம் இருக்காது, தண்ணி சாப்பிட மா ஆட்டு சாப்பிட தான் சாப்பிடணும், தண்ணி இருக்காது, கழிவறை போக முடியாது, குளிக்க தண்ணி இருக்காதுன்னு சொல்லி அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்து உயிர் பிழைச்சு வந்துருவார். அப்படி உயிர் பிழைச்சு வர முடியாம எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. அங்குள்ள கா அங்க சிறுத்தைகளுக்கு பலியானவங்க, புயலுக்கு பலியானவங்க, மணலுக்கு பலியானவங்க, சூட்டுக்கு வெயிலுக்கு பலியானவங்க, உணவு இல்லாம செத்து போனவன், பணைய கைதியா கூலி அடிமையாக ஆண்கள் மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான செவிலியர்கள், நர்ஸு வேலை முடிச்சாலே துபாய்க்கு போவாங்க. எத்தனையோ செவிலியர்கள் அங்கே அப்படியே அடிமையிலாகப்பட்டிருக்காங்க. வீட்டு வேலைக்கு மெய்டா போனவங்க எத்தனையோ பேர் வந்து அடிமையா போயிருக்காங்க. ஒரு பெண்லாம் கதறி காணொலி வெளியிட்டுச்சு, எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க, குடும்பப்படுத்துறாங்கன்னு சொல்லி. அப்படி பல. ஏன் இங்க வேலை இல்லை? இங்க வேலை இல்லாம தான் யாரும் அரபு நாட்டில் போய் இல்லை ஆப்பிரிக்க நாட்டில் போய் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு, கோயிலை ஊரில் உள்ள சொந்தங்களை விட்டுட்டு, அப்பா அம்மா விட்டுட்டு, பிள்ளைங்களை விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு, உறவை விட்டுட்டு, சொந்த மாவட்டத்தை விட்டுட்டு யாருக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. இங்க வேலை இல்லை, இங்க பொழைக்க முடியாது. எப்படியாவது நான் செத்தாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் குடும்பம் ஒரு ஸ்டெப் முன்னேறினா பரவாயில்ல, ஒரு அடி முன் வச்சா பரவாயில்ல அப்படின்னுக்காக வெறும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் இருபதாயிரம் இருபதாயிரம் வீட்டுக்கு அனுப்பிச்சா போதுங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும்.
வெளிநாட்டில், அப்புறம் ஊர்ல சிக்கல் பிரச்சனை, இது இதுல இருந்து தான் வெளியே போறான். அப்ப அதை தீர்த்து வைக்க வேண்டியது, அதை தராதது இந்த அரசின் கடமை. ஒரு நீங்க வேலையும் கொடுக்கல, வேலைக்கு போன இடத்துல தமிழர்கள் சிக்குண்டு இருக்காங்க. இரண்டு ரெண்டு மூன்று நாள் ஆகுது, இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. உடனடியாக தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இந்திய தூதரகம் தலையிட்டு இந்த ஐந்து தமிழர்களையும் மீட்டு கொண்டு வர வேண்டும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.